வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், அதோட கூட எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஷபராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி என்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குண அதிசயம்லாம் அவங்க கூட பொதுவாக ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே ராசி பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமாவே ராசி லக்னத்தை தான் பெரும்பாலும் பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி ராசி லக்னத்தை கணிக்கும் போது ராசினா என்ன, லக்னம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அதற்குள்ளேயே நம்ம போவோம். ராசி என்பது எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றியது. லக்னம் என்பது அந்த காலத்தில் குளிர்காலமாக இருந்ததா, வெயில் காலமாக இருந்ததா, தென்றல் வீசிதா, அல்லது ஏதாவது கோர புயல் ஏதாவது நிகழ்ந்ததா அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. தற்செயலாக ஒருவரை பார்க்குறோம், அறிமுகமாகறோம், அவங்கக்கிட்ட கை கொடுக்குறோம், அவங்கக்கிட்ட பேசுகிறோம், சிரிக்கிறோம், நண்பர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய பண்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா லக்னம் இருக்கணும். லக்னம் இருந்தால் தான் அதை அவங்கள பற்றி நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அந்த இதை தான் நம்ம சொல்ல போகிறோம். ராசி என்பது கண்ணால் பார்க்குறது, காதால் கேட்குறது ஒரு முடிவுக்கு வருவோம். ஆனால் லக்னம் என்பது உடலோடு ஒட்டி இருக்கிறது. அவங்களுடைய இயல்பை நம்ம பழகுனா தான் அவங்கக்கிட்ட பற்றி தெரிஞ்சிக்க முடியும். அதுதான் லக்னம் அப்படின்னு சொல்லப்படுது. லக்னம் அப்படிங்கிறது உடலில் இருக்கக்கூடிய அங்க அமைப்புகளை குறிக்கக்கூடியது. முழுமையாக நம்மளால் கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம். உயிராக இருப்பது அப்படின்னு கூட சொல்லலாம். ராசி என்பது உடல் சார்ந்த ஒரு மன இயக்கத்தை குறிக்கக்கூடியது. அதோட கூட லக்னம் என்பது உடலையும் மனதையும் நம்மளுடைய ஆளுமையையும் குறிக்கக்கூடியது. அதனால தான் சொல்கிறேன், நம்மள ஒவ்வொருடைய இயல்பும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குணாதிசயங்களும் லக்னத்தோடு தான் பெரும்பாலும் பொருந்தி போகும், ராசியோட பெரும்பாலும் பொருந்தி போகாது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், அவங்களோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அவங்க பேசும்போதே பார்த்திங்கன்னா ஒரு பணிவாக தான் பேசுவாங்க. உரைக்கமாக அப்படியே சத்தமாக பேச மாட்டாங்க, ரொம்ப பணிவாக பேசுவாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையாக நிதானமாக அன்பாக பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அன்பாக பேசினா தான் இவங்களுக்கு பிடிக்கும். அதிகாரமாகவோ அல்லது பேச்சில் ஏதாவது உள்பொடி வச்சு பேசுகிற மாதிரி இருந்ததுன்னா இவங்களுக்கு பிடிக்காது. அன்பாக பேசுங்க, வெளிப்படையாக பேசுங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே அவசரம் காட்ட மாட்டாங்க. நில ராசி ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. இந்த முந்திரி கோட்டைத்தானெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்காது. இந்த ராசி லக்னக்காரங்க பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான குணம் படைத்தவங்களாக இருப்பாங்க. வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம், சரி பிரச்சனை வருதா சரி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா நிறைய கஷ்டங்களை இவங்க சின்ன வயசுலேயே பார்த்துருப்பாங்க. பெருசாக ஆக அது பழகிரும். அதோட கூட இந்த ராசிக்காரங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் இவங்கக்கிட்ட ரகசியம் அப்படிங்கிறது தங்காது.
அது ஏன்னா அப்படியே தேக்கி வச்சுருந்தாலும் கூட ஏதாவது ஒரு இடத்துல அவங்க வந்து வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த ரிஷப லக்னக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நெருக்கடியான நேரத்தில் கூட ரொம்ப நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்கக்கூடியவங்க. அவசரம் காட்ட மாட்டாங்க. ரொம்ப நெருக்கமான உறவுங்கிட்ட கூட வெளிப்படையாக பேச மாட்டாங்க. ரொம்ப மனதில் கொஞ்ச நேரம் தேக்கி வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்களுடைய மனதில் இருக்கிற அந்த மனப்பாரத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் உறுதியான மனநிலை கொண்டவங்க அப்படின்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கரெக்டாக அமைஞ்சிச்சு அப்படின்னா இவங்க அந்த டைமில் மட்டும்தான் இவங்க வந்து தன்னுடைய மனதில் இருக்கிறத வெளிப்படுத்துவாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் தேக்கி வைத்திருக்கக்கூடியவங்களாக தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை குணம் இருக்குது. என்னன்னா ரொம்ப பொறுமை தான். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு உறுதியான முடிவெடுப்பாங்க. அந்த உறுதியான முடிவெடுக்கும்போது யாராவது சொன்னாங்கன்னா கூட அதை மாற்றிக்க மாட்டாங்க. ஏன்னா லக்னாதிபதி ரொம்ப வலுவாக இருந்தாங்க அப்படின்னா ராசிக்குள்ளே பகை கிரகங்கள் ஏதாவது உட்கார்ந்துருந்தது அப்படின்னா முடங்கி இருக்கிற தொழிலை கூட இவங்களுடைய கையில் எடுத்து அதை லாபகரமாக மாற்றக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னே சொல்லலாம். யோகாதிபதி சூரியன், சனி, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் ராசிக்குள்ளே வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. அந்த காலகட்ட கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்ததுன்னா நல்ல ஒரு யோகமான பலன் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்கள் உறவுகளுக்கோட பின்னி பிணைந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப அன்பாக தன்னுக்கிட்ட பேசுகிறவங்க பழகிறவங்ககிட்டலாம் ரொம்ப அன்பாக அரவணைப்பாக இருக்கக்கூடியவங்க. அன்பு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் மன வருத்தம், மன கஷ்டம், பணப்பிரச்சனை இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஏற்படும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் என கிரக நிலைகள், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் ராசிநாதனான சுக்கிரனும் இணைந்திருக்கிறதுனால வீண் செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்கள் பல வருவீங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணம் கொஞ்சம் அலைச்சலை தந்தாலும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்குலாம் ரொம்ப நாளாக ஒரு கனவு பிரச்சனை, கனவு தொல்லை, கனவால் சில பேர்த்துக்கெல்லாம் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் கடந்த சில வாரமாக ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சரியாகும். சரியான நேரத்தில் தூங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் சரியாகும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். கடன் விவகாரங்கள்ல ஓரளவுக்கு கவனமாக இருக்கணும். திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். கடன் கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நிதி சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வருமானம் உள்ள ஒரு நாட்களாக அமைந்திருக்கு. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இயந்திரம், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, ஆயுதம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தோடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பொதுவாகவே ஆடம்பர செலவு செய்யக்கூடியவங்க தான். 10 ரூபாய்க்கு சம்பாரிச்சிங்கன்னா 100 ரூபா செலவு செய்யக்கூடியவங்களாக தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்க. ஒரு குடிசை வீட்டாக இருந்தால் கூட அந்த வீட்டில் இதெல்லாம் வைக்கணும், இந்த பொருளெல்லாம் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இயல்பான குணம் படைத்தவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். இந்த காலகட்டத்தில் இந்த ஆடம்பர தேவையை கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வார ஆரம்பத்தில் இருந்தாலும் வார இறுதியில் அதெல்லாம் சரியாயிரும். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட அதனால் சின்ன சின்ன செலவுகளும் இந்த காலகட்டத்தில் வரும். பிள்ளைங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் வரும். உறவினர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கடினமாக உழைப்பு போடுங்க. கண்டிப்பாக எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு கவனச்சிதறல் ஏற்படும். சக மாணவர்களால் அதை செய்யலாம், இதை செய்யலாம், விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி அழைப்பாங்க. அந்த மாதிரி கவனச்சிதறல்லாம் விடாமல் மனதை ஒருமுகப்படுத்தி படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருங்க. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் எந்த இதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தொலைதூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் வரும். ஒரு புதிய வேலையோ அல்லது புதிய ஒப்பந்தங்களோ, ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருந்தவங்க அந்த வரன் தள்ளி போயிட்டே இருந்தது அப்படின்னா அதெல்லாம் அந்த நல்ல காரியங்களை அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சி இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் முயற்சி இருந்ததுன்னா தான் நல்ல பலன் கிடைக்கும்.
சரி ஒரு டைம் போனால் நமக்கு வேண்டான்ட்டாங்க நம்ம விட்டுருவோம் அப்படின்னு விட்டிங்கன்னா அது தடையாக தான் முடிஞ்சிடும், அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் முடிந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒவ்வொரு விஷயத்துலையும் முயற்சி பண்ணிங்கன்னா தான் ஓரளவுக்கு லாபகரமாகவும் எடுக்கிற விஷயம் சக்ஸஸாகவும் உங்களுக்கு முடியும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த பண பற்றாக்குறை ஓரளவுக்கு குறையும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இதுநாள் வரையிலும் எதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ அதெல்லாம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அமையும். சில காரியங்கள் தாமதமானாலும் ஃபைனலாக உங்களுக்கு வெற்றி அமையும். விடாமுயற்சி இருக்கணும். விடாமுயற்சி இருந்ததுன்னா விஸ்வரூப வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கிட்ட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிறது நல்லது. ஏன்னா ஒரு சில நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் ஆண்டாள் தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. ஏன்னா நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். Thank you.